லண்டனில் இளையராஜா தனது முதல் சிம்போனியை அறக்கேற்றம் செய்திருக்கிறார் இலங்கை இந்திய நேரப்படி இன்றைய தினம் நள்ளிரவு பன்னிரண்டு முப்பது அளவில் ஆரம்பமான இந்த நிகழ்ச்சிதான் தற்போது அதிகம் பேசப்பட்டு வருகிறது இளையராஜா அன்னக்கிடி என்ற படத்தின் மூலம் இசையமைப்பாளராக சினிமாவில் அறிமுகமானவர் இவரது பாடலுக்கு இன்றும் பெரிய அளவில் ரசிகர்கள் இருக்கிறார்கள் அந்த காலத்து ஆட்கள் முதல் இன்றைய இளைஞர்கள் வரை இவரின் பாடல் ஒரு மருந்து என்றே கூற முடியும் இவருடைய பாடல்களை கேட்டு தூங்கும் இளைஞர்கள் ஏராளம் ஒவ்வொரு பாடலும் ஒவ்வொரு கதை சொல்லும் அதுவும் இசை மூலமே நம்முடைய உணர்வுகளை மாற்றும் திறன் இவருடைய பாடல்களுக்கு இருக்கிறது இளையராஜா ஏழாயிரத்துக்கும் அதிகமான பாடல்களுக்கு மேல் இசையமைத்திருக்கிறார் அதே போன்று இருபதாயிரத்துக்கும் அதிகமான இசை கச்சேரிகளையும் நடத்திருக்கிறார் ஆரம்ப காலகட்டங்களில் நாட்டுப்புற இசையை வெளிப்படுத்தி வந்த இளையராஜா பாவலர் பிரதர்ஸ் என்ற இணைந்து என்றா முழுவதும் இசை நிகழ்ச்சிகளை இவரின் பாடல்களுக்கு உலகம் முழுவதும் ரசிகர்கள் இருக்கிறார்கள் என்றே கூற வேண்டும் ஏனென்றால் சமீபத்தில் சென்னையில் உள்ள அவரது ஸ்டுடியோவில் ரஷ்யாவைச் சேர்ந்த நடன கலைஞர்கள் தங்களுடைய ஸ்டைல் ஓ பட்டர்ஃபிளை என்ற பாடலுக்கும் பூவே சும் பூவே என்ற பாடலுக்கும் நடனமாடி அசத்தியிருந்தார்கள் இதுவே அவரின் பாடல்கள் உலகம் முழுவதும் ஒலித்துக் கொண்டிருக்கிறது என்பதற்கு சாட்சி என்று சொல்லலாம் இப்படியான நிலையில் சமீபத்தில் தான் நீண்ட நாட்களாக சிம்போனி எழுதி வருவதாகவும் விரைவில் அதனை அரங்கேற்றுவேன் எனவும் தெரிவித்திருந்தார் நடத்தி முடித்திருக்கிறார் மிகச்சிறந்த சிம்போனி இசைக்கலைஞர்கள் வரிசையில் இணைந்திருக்கிறார் ஏற்கனவே இளையராஜா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு லண்டனில் சிம்போனி அரங்கேற்றியிருந்தார் ஆனால் அப்போது எதிர்மறையான கருத்துக்கள் எழுந்திருந்தது அது மிகவும் இந்திய தன் கூறப்பட்டது ஆகையால் அவர் அந்த திட்டத்தை அப்படியே நிறுத்திவிட்டார் தற்போது மீண்டும் அதே லண்டன் நகரில் தனது சிம்பொனியை அரங்கேற்றம் செய்ததோடு அதில் வெற்றியும் பெற்றிருக்கிறார் இசைஞானி இளையராஜா தான் ஒரு இசை ராஜா என்பதை மீண்டும் நிரூபித்திருக்கிறார் எங்களுடைய இளையராஜா